எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிற.
இப்ப எதுக்கு எல்லாம் ஜோடி ஜோடியா நிக்கிறீங்க? வேற எதுக்குடி? போட்டோ எடுக்கிறதுக்கு தான். வளகாப்பு பண்ண பொண்ணு பையனுமே இங்க இல்ல, நீங்க என்ன போட்டோ எடுக்கிறீங்க? பார்த்தா தெரியல ஜோடி ஜோடியா நின்னு. ஓ அப்படியா, பாத்துக்கிறேன்டி உங்களை. ஏய் பாத்துக்கோ பாத்துக்கோ, நல்லா பாத்துக்கோ. என்ன சிவா கரெக்ட் தானே? நம்ம போட்டோ எடுக்க போறோம் தானே?
கரெக்டா என் செல்லக்குட்டி.
நீங்க நடத்துங்க, நீங்க நடத்துங்க, நல்லா நடத்துங்க.
அவ அப்படிதான் அம்மா, அவ பேசிட்டு இருப்பா, நீ கண்டுக்காத.
அதுதான் பிரபா, அவள பைத்தியக்காரி. நான் தானே பைத்தியக்காரி? இப்ப பாரு, இன்னைக்கு ஏப்ரல் 1 எப்படி ஏமாத்துறேன்னு மட்டும் பாருங்க. ஏய் பாம்பு பாம்பு பாம்பு! ஐயோ பாம்பு பாம்பு! சிவா பயமா இருக்கு, காப்பாத்துங்க. ஏய் எங்கடி பாம்பு? அது என்ன காட்டுல இருக்க போகுதுடி? ஏன்டி? ஏய் நீ தானே லூசு பாம்புன்னு கத்துன. இன்னைக்கு ஏப்ரல் 1 டி, அததான் கத்துனேன். லூசு, ஏப்ரல் 1க்கு கத்துறதுக்கு என்னடி சம்மந்தம் இருக்கு? நீ ஏமாறணும்ல, அதனால தான் கத்துனேன். ஏய் எருமை லூசு, ஏன் இப்படி பண்ற? எப்படி பயந்துட்ட தெரியுமா? வாயை மூடுங்க ரெண்டு பேரும். பாம்புன்னு தான் சொன்னேன், அதுக்கு எப்படியா பயப்படுறது? நீ பல்லின்னு சொல்லிருக்கணும் நீ, அப்பவே நீங்க எல்லாம் அடிச்சு ஓடி இருப்பீங்க. சீ பாம்புன்னு சொல்லிட்டு தப்பு பண்ணிட்டேன். என்ன சிவானா பிரபானா உங்களுக்கு பயம் இல்லையா?
எங்களுக்கு தான் தெரிஞ்சிச்சு நீ ஏமாத்துறேன்னு.
நீ கஷ்டப்பட்டு போட்ட பிளான் பா. நீ கஷ்டப்பட்டு போறேன்னு சொல்லிட்டு எங்க உயிர் எடுத்துருப்படி. நீ கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு போட்ட பிளான் டி, இப்படி எல்லாம் பண்ண கூடாது. செருப்பு மட்டும் எடுத்து வையே, உன் மூஞ்சி பிஞ்சிரும், போயிரு அங்கிட்டு. சரி சரி வாய மூடுங்க, சும்மா தானே சொன்ன, ஓவரா சீன் போடாதீங்க. ஏய் ஆமாண்டி, எல்லாரும் எங்கேயாச்சும் வெளியில போயிட்டு வரலாமா? என்னை யார் கூப்பிட்டுட்டு போறது? எனக்கு எங்கேயாச்சும் வெளியில போயிட்டு வரலாம், உள்ள இருந்துட்டு போர் அடிக்குது. சரி போலாமா? Dress change பண்ண போறியா? ஏடி இந்த சாரி ஓகே டி, நல்லா தான் இருக்கு, அப்படியே போலாம். சரி வாங்க போலாம். ஏய் வீட்ல சொல்லிட்டு போலாம். ஏய் அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்கடி, அப்படியே போலாம் வா. காவியெல்லாம் எப்பயோ வெளியில கிளம்பிட்டா, நம்ம போன் அடிச்சு சொல்லிக்கலாம். ஏய் ஆமா, ஓகே ஓகே வா.
என்னாச்சு, ஏன் இப்ப கோவமா இருக்க? நீ தான் வெளியில கூட்டிட்டு வர சொன்ன, வெளியில கூட்டிட்டு வந்துட்ட, அப்புறம் என்ன?
பேசாம இருந்துருங்க, அதே உங்க மேல ரொம்ப கோவமா இருக்கேன்.
அதுதான் என்னாச்சுன்னு ஏதாவது சொன்னா தானே தெரியும்.
அப்படியே சொல்லிட்டா மட்டும் உங்களுக்கு புரிஞ்சிட போகுது. அதே பேசாதீங்க, நீங்க எல்லா தப்பும் பண்ணிட்டு என்கிட்ட இது பண்ணாதீங்க.
என்னாச்சு கவ்யா, ஏதாவது சொல்லு.
சொல்லிட்டா மட்டும் புரியவா போகுது? இதுக்கு நான் சொல்லாமலே இருப்பேன் உங்ககிட்ட.
என்னாச்சு, ஏதாவது தெளிவா பேசுறியா? தலையும் புரியாம காலும் புரியாம பேசிட்டு இருக்க நீ பாட்டுக்கு.
ஆனா அது இதெல்லாம் ஓவர் ஆதி. உங்க பின்னாடியே ஒரு பொண்ணு வந்து லவ் பண்ணிட்டு இருந்துச்சுன்னா நீங்க இப்படி தானே பண்ணுவீங்க? என்னென்ன பண்றீங்களோ அதெல்லாம் பண்ணிட்டீங்கல்ல.
என்னமாச்சு, ஏதாவது தெளிவா சொல்லு. வெளியில கூட்டிட்டு வர சொன்ன, வெளியில கூட்டிட்டு வந்துட்ட, அப்புறம் என்ன? இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வையேன், நான் கிளம்பிடுவேன் பாத்துக்கோ.
அதான் உங்க கூடயே வந்து ஒரு பொண்ணை நீங்க தனியா விட்டுட்டு போறது கூட யோசிக்க மாட்டீங்கல்ல.
இப்ப என்னாச்சு, ஏன் வெளியில வந்தோடனே இப்படி கத்துற நீ? நல்லா தானே பேசிட்டு இருந்த, அப்புறம் என்ன?
அப்புறம் என்னென்ன கேக்குறீங்க? ஒண்ணும் இல்ல, அதே உங்க வேலையை நீங்க பாருங்க. எதுக்கு நான் பேசிட்டு உங்ககிட்ட வம்பிழுத்துட்டு, எதுக்கு தேவையில்லாத வேலை? இதுக்கு நான் வாயை மூடிட்டு அமைதியாவே இருந்துருவேன், விடுங்க.
இப்ப என்னாச்சு, நீ ஏன் இவ்வளவு கோவப்படுற? முதல்ல என்னன்னு என்கிட்ட சொல்ல, அதுக்கப்புறம் நான் பேசுறேன்.
நீங்க ஒண்ணும் பேச வேணாம், பேசி கிழிச்சதெல்லாம் போதும்.
இப்ப என்ன, எதுக்கு இவ்வளவு கோவம்? ஏன் நான் பேசக்கூடாது? என்னதான் ஆச்சு, ஏதாவது சொல்லுமா. நீ வெளியில கூட்டிட்டு வர சொல்லி தானே கூட்டிட்டு வந்த.
அதான் வெளியில கூட்டிட்டு வந்தீங்களே, நல்லா வச்சு செஞ்சுட்டீங்கல்ல என்ன? இதுக்கு மேல உங்களுக்கு என்ன?
முதல்ல எதுவா இருந்தாலும் தெளிவா பேசி பழகு.
இருக்க கோவத்துக்கு என்ன பண்ணுவேன்னு ஏதாவது வாய் மூடிட்டு இருந்துருங்க.
எனக்கு ஒன்னும் புரியல, நீ என்ன பேசுறேனே தெரியல. சரி வா, நம்ம வீட்டுக்கு போலாம். வீட்டுக்கு போனாவது நீ கொஞ்சம் ஃப்ரீயா இருப்ப, வா கிளம்பு.
வெளியில வரலாம் தானே வந்தா, அப்புறம் என்ன வீட்டுக்கு போறீங்க?
ஏ வெளியில கூட்டிட்டு வந்து நீ சண்டை போட்டுட்டே இருக்க, ஏதாவது புரியுதா உனக்கு? ஜாலியா இருக்கலாம் தானே வெளியில வந்து, அப்புறம் சண்டை போட்டுட்டே இருக்க.
ஓ, என்ன பார்த்தா சண்டை கோழி மாதிரி தெரியுதா? உங்க பின்னாடியே வந்துட்டு இருந்தா நீங்க இப்படியே பேசுவீங்க, இதுக்கு மேலேயே பேசுவீங்க. என்னெல்லாம் பார்த்தா லூசு மாதிரி தெரியுதுல உங்களுக்குலாம்.
வெளியில கூட்டிட்டு வர சொன்ன, கூட்டிட்டு வந்தா அப்புறம் ஏன் என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க நீ?
ஓ, என்ன பார்த்தா டார்ச்சர் பண்ற மாதிரி தெரியுதுல உங்களுக்கு.
முதல்ல என்ன விஷயம்னு பொறுமையா பேசிட்டு அதுக்கப்புறம் பேசு. இதே மாதிரி பேசிட்டு இருந்தேன்னு வையேன், நான் பாட்டுக்கு விட்டுட்டு போயிருவேன் பாத்துக்கோ. நானும் எவ்வளவு பொறுமையா உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், ஏதாவது தெளிவா பேசுறியா?
சரி போங்க, நீங்க போங்க. எனக்கு என்ன வர தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா ஆதி? ஒரு பொண்ணு உங்க பின்னாடியே வந்தா நீங்களும் இப்படிதான் அலட்சியமா விடுவீங்க.
காவியா, தயவு செஞ்சு அமைதியா இருந்துட்டு. அதே மாதிரி நான் பேச ஆரம்பிச்சேன்னா தாங்க மாட்டேன் நீ.
ஆ, நீங்க பேசுவீங்க ஆதி, நீங்க ஏன் பேச மாட்டீங்க? நீங்க எதுவும் பேசுவீங்க, அதுக்கு மேலேயே பேசுவீங்க.
பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு சொன்னா கூட ஒரு அளவுக்கு பேசலாம், நீ ஓவரா பேசிட்டு இருக்க காவியா.
ஆதி, எனக்கு இனிமே உங்க கூட பேசுறதுக்கு விருப்பம் இல்ல ஆதி.
விருப்பம் இல்லைன்னா என்ன அர்த்தம்?
எனக்கு உங்களை பிடிக்கலன்னு அர்த்தம் ஆதி. என்ன தயவு செஞ்சு விட்டுருங்க ஆதி. என்ன நீங்க எவ்வளவு அழகா வச்சு பாத்துக்குவீங்கன்னு நினைச்சேன், பட் இப்படி விடுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல ஆதி.
ஏய் என்னாச்சு, என்ன வேணும் உனக்கு? என்ன பேசுறேன்னு ஏதாவது தெரியுதா? கோவத்துல பேசுறேன்னு நீ தப்பு தப்பா பேசுற.
இல்ல ஆதி, நான் கரெக்டா யோசிச்சு தான் பேசிட்டு இருக்கேன். நான் நல்லா யோசிச்சிட்டேன், எவ்வளவு தூரம் யோசிக்கணுமோ அவ்வளவு தூரம் யோசிச்சிட்டேன் ஆதி.
ஏய் முதல்ல நல்லா தானே பேசிட்டு இருந்தேன், என்னாச்சு
உங்க பின்னாடியே துரத்திட்டு வந்தல, என்ன சொல்லணும் ஆதி? இதுல உங்க மேல தப்பு இல்ல, என் மேல தான் தப்பு ஆதி.
இப்ப? முதல்ல என்னாச்சுன்னு ஏன் இப்படி பண்ற?
ஒண்ணும் ஆகல ஆதி, இதுக்கு மேல ஒண்ணும் ஆக வேணாம் ஆதி. இதுக்கு மேல என்ன ஆகணும்? எல்லாமே ஆயிடுச்சுல, அப்புறம் என்ன ஆதி? ஆதி
இப்ப எதுக்கு சாரி? ஏதாவது தெளிவா சொல்லு.
இல்ல ஆதி, நான் சொல்றேனே தப்பா நினைச்சுக்காதீங்க ஆதி. நீங்க தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல ஆதி, எனக்கு பிரச்சனை இல்ல ஆதி. நான் இத சொல்றேனே மட்டும் தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்களை எனக்கு பிடிக்கல ஆதி. நமக்கு இந்த லைஃப் செட் ஆகாது ஆதி. தயவு செஞ்சு பிரிஞ்சிடலாம் ஆதி. நமக்கு இந்த லைஃப் செட் ஆகாது ஆதி. ப்ளீஸ் இதுக்கு மேல என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. என்னை விட்டு தயவு செஞ்சு பிரிஞ்சு போங்க ஆதி. நமக்கு இந்த லைஃப் செட் ஆகாது ஆதி.
வேணாம் வேணான்னு நான் இருந்த, நீதானே என்னை இழுத்து விட்ட. போடி போடின்னு நான் துரத்த, வம்புல நீதானே மாட்டி விட்ட. நல்லா இருந்த.
ஆதி என்னாச்சு?
இதுக்குதான் சொன்ன நான் முதல்லயே வேணும்னு சொன்னேன். நீ தானே என்ன துரத்தி துரத்தி வந்து லவ் பண்ண.
ஐயோ ஆதி, இதெல்லாம் நான் சும்மா தான் சொன்னேன். ஐயோ நீங்க இவ்ளோ வருத்தப்படுவீங்கன்னு தெரியாது. எனக்கு ஏப்ரல் ஆச்சே, ஏப்ரல் ஃபுல் பண்ணலாம்னு நினைச்சேன் ஆதி. சாரி ஆதி. ஐயோ ப்ளீஸ் ஆதி, மன்னிச்சிருங்க.
இல்லடா, நீ சொன்ன மாதிரிதான் இந்த லைஃப் நமக்கு செட் ஆகாது.
ஐயோ ஆதி, உண்மையிலுமே நான் சும்மா தான் சொன்னேன், நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க.
இல்லடா விட்டுரு என்ன.
ஐயோ ஆதி, நான் சத்தியமா சும்மா தான் சொன்னேன், நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க ப்ளீஸ்.
பாதியில இதே மாதிரி உனக்கு பிடிக்காம போயிருச்சுன்னா?
ஆதி, நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி தான், என் மேல சத்தியமா உங்களால பிடிக்காம போகாது ஆதி. என்ன நடந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் உங்க லைஃபை விட்டு நான் போக மாட்டேன் ஆதி.
இல்லடா, இப்ப சொன்ன மாதிரிதான் நீ உன் மனசுக்குள்ள இருந்து தானே வந்திருக்கோ.
ஐயோ ஆதி, நீங்க லூசா, நான் சும்மா தான் சொன்னேன். இவ்ளோ தூரம் நீங்க ஃபீல் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது ஆதி. இவ்ளோ ஃபீல் பண்ணிருப்பீங்கன்னா கண்டிப்பா நான் பேசியிருக்க மாட்டேன் ஆதி. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க ஆதி ப்ளீஸ். இவ்ளோ நாள் என் மேல இவ்ளோ பாசத்தை வச்சு ஏன் ஆதி மறைச்சீங்க?
அது வந்து காவியா.
சொல்லுங்க ஆதி, மலப்பாதீங்க ப்ளீஸ் சொல்லுங்க. அது அப்படியே டாபிக்க மாத்தணும்னு மட்டும் என்கிட்ட நினைச்சிடாதீங்க. என் மேல இவ்ளோ பாசத்தை வச்சுக்கிட்டே நீங்க மறைச்சிட்டீங்களா ஆதி?
இல்ல காவியா.
நீங்க சொல்ற பொய்ல தான் அது எனக்கு இப்ப கோவமா வருது. ஒரு வார்த்தை சும்மா சொன்னதுக்கே நீங்க இவ்ளோ உடைஞ்சு போயிருப்பீங்களே, என்ன விட்டுட்டு நீங்க எப்படி இருந்திருப்பீங்க? என்கிட்ட இப்ப இவ்ளோ நாள் பொய் சொல்லிருக்கீங்க, அதானே ஆதி?
இல்ல காவியா, பொய் சொல்லணும்னு சொல்லல.
பின்ன என்ன சொல்லணும்னு சொன்னீங்க?
நான் உன்னை அப்ப லவ் பண்ணல காவியா, அதனாலதான்.
ஓ, அப்ப இப்ப லவ் பண்றீங்க அதானே ஆதி? இப்பயே லவ் பண்ணலன்னு சொல்லுங்களேன். ஆனா அது சரியான ஆளாதி நீங்க. இப்படி எல்லாம் ஒரு பொண்ணை ஏமாத்த கூடாது. நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன், அதுக்கே இவ்ளோ ஃபீல் பண்றீங்களே. என்ன விட்டுட்டு இருந்தா எப்படி நீங்க இருப்பீங்க? பாத்தீங்களா ஆதியா, சரியான ஆளாதி நீங்க. ப்ளீஸ் ஆதி, என்ன மன்னிச்சிருங்க. சாரி ஆதி, நான் தப்பா ஏதாவது பேசியிருந்தா கண்டிப்பா மன்னிச்சிருங்க ஆதி, ப்ளீஸ். ஐயோ, உங்க ஃபேஸ்ல ஃபீலிங்க பார்க்க முடியல ஆதி, சிரிங்களேன் ப்ளீஸ்.
இன்னொரு வாட்டி இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டே தானே? என்னை விட்டு முதல்ல போக மாட்டே தானே?
ஐயோ, அது எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. கண்டிப்பா நான் உங்களை விட்டு போக மாட்டேன். உங்க கூடயே தான் இருப்பேன் எப்போதுமே. எந்த காரணத்துக்காகவும் உங்களை விட்டு போக மாட்டேன் ஆதி.
உண்மையாலுமே போக மாட்டேன்ல காவியா? போயிட்டீன்னா கண்டிப்பா நான் இருக்க மாட்டேன் காவியா.
ஐயோ ஆதி, இப்படி எல்லாம் பேசாதீங்க. கண்டிப்பா நான் போக மாட்டேன். ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்காக சிரிங்க. ஆனா நீங்க ஏமாந்துட்டீங்களே, எப்படி ஏமாத்தணும் பாத்தீங்களா?
உனக்கு ஒரு நாள் இருக்கு, நான் ஏமாத்துற பாரு, அப்ப தெரியும் உனக்கு.
அதெல்லாம் அப்ப பாத்துக்கலாம். ஐயோ கியூட் ஆதி, சிரிச்சா எவ்வளவு சூப்பரா இருக்கீங்க தெரியுமா? எனக்கு உங்ககிட்ட பிடிச்சதே இந்த சிரிப்பு தான் ஆதி. எனக்காக ரொம்ப ஃபீலிங் பண்ணிட்டீங்க, சாரி.
சாரி எல்லாம் சொல்லக்கூடாது காவியா நமக்குள்ள.
ஓகே ஓகே, இப்படியே எப்போதும் சிரிச்சுட்டே இருங்க ஆதி. இப்ப புரிஞ்சுக்கிட்டா ஆதி, என்ன நடந்தாலும் உங்களை விட்டு நான் போக மாட்டேன் ஆதி. உங்க கூடயே எப்போதுமே உங்க துணையா நான் இருந்துகிட்டே இருப்பேன் ஆதி.
ஏ என்னாச்சு, எதுவுமே பேசல?
அது ஒண்ணும் இல்ல.
என்கிட்ட சொன்னே நீயும் எப்போதும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் காவியா. எனக்குள்ள காதலை கொண்டு வந்ததே நீதான், எப்போதும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் காவியா.
உங்க கூட இருக்க வரைக்கும் எப்போதும் சிரிச்சுக்கிட்டே இருப்ப ஆதி.
என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்து விட்டேன், உன் சுவாசத்திலே நான்.
சரி ஆதி, வீட்டுக்கு போலாமா?
ஆ வா போலாம்.
கதிர் எங்க இருக்கீங்க கதிர்? என்னால முடியல கதிர்.
மா கௌசி, மா கௌசி, கௌசி, மா கௌசி, என்னாச்சு?
அத்தை ரொம்ப வலிக்குது அத்தை, என்னால முடியல அத்தை.
டேய் என்னாச்சு? கதிர், கதிர்,
கதிர் என்னால சுத்தமா முடியல கதிர்.
இல்ல உனக்கு ஒன்னும் ஆகாது, நான் இருக்கேன்ல, உனக்கு ஒண்ணுமே ஆகாது.
கதிர் சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் தூக்கு, அவளுக்கு ஒன்றும் ஆகாது. உனக்கு ஒன்றும் ஆகாது, ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
கதிர் என்னை விட்டு போயிடாதீங்க கதிர், என் கூடயே இருங்க கதிர், என்னை விட்டு போயிடாதீங்க
உனக்கு ஒன்றும் ஆகாது, நாங்க இருக்கோம்ல, ஒன்றும் ஆகாது. டேய் கதிர் சீக்கிரம் தூக்கு, ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போலாம்.
நான் இருக்கேன் உன் கூட, உனக்கு ஒன்னும் ஆகாது.
கதிர், என்னை விட்டு போயிடாதீங்க கதிர்.
உன்னை விட்டு போக மாட்டேன், உனக்கு ஒன்னும் ஆகாது.
என்ன நடந்தாலும் என்னை விட்டு போயிடாதீங்க கதிர்.
உன் கூடயே தான்டா இருப்பேன், உன்னை விட்டு நான் போக மாட்டேன்.
வாழா வாழ்வே அடி நீதானமா, சாகா வரம் போல வந்தாயம்மா, பாவம் தீராதா சாபம் வீழாதா.
வலிக்குதாடா ரொம்ப? ஆம்புலன்ஸ் இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல வந்துடும், போயிடலாம்.
முடியலம்மா, என்னால சுத்தமா முடியலம்மா, ரொம்ப வலிக்குதுமா.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, வலிக்காது.
முடியலம்மா, இடுப்பு ரொம்ப வலிக்குதுமா.
அம்மா எதுவும் ஆகாதுலம்மா.
டே ஒன்றும் ஆகாது, அவளுக்கு ஒன்றும் இல்லை, லைட்டா வலிக்கு விழுந்துட்டா அவ்வளோதான். நாங்களும் உங்க கூடயே இருந்திருக்கணும், நாங்கள் வெளியில போனது தான் தப்பு. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வருவேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்தது தப்பு. உங்க கூடயே இருந்திருக்கணும்டா.
சாரிடா.
ஒன்னும் இல்ல கதிர், தாங்கிக்கிற மாதிரி தான் இருக்க, விடுங்க.
இல்லடா உங்க கூடயே இருந்திருக்கணும், தப்பு பண்ணிட்டோம்.
நான் தானே வலிக்க விழுந்த, விடுங்கம்மா. மேட்ரு இருந்துச்சு, அது தெரியாம வலிக்க விட்டுச்சு, விடுங்கம்மா. ஆ
இப்போ போயிடலாம்டா.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லடா, உனக்கு ஒன்றும் ஆகாது, ஒன்றும் இல்லை.
ஆமா, ரொம்ப வலிக்குதுமா, முடியலமா.
ரொம்ப வலிக்குதாடா, ஏதோ போயிடலாம்.
ஏய், என்னாச்சு கௌசி, என்னாச்சு, ஏன் அழுகுற? அண்ணா என்னாச்சுனா? ஏய், எனக்கு ஒண்ணும் இல்ல. ஏய், என்னாச்சு, ஏன்டி அழுந்துட்டு இருக்க? ஏய், ஒண்ணும் இல்லடி, விடு. அம்மா என்னாச்சுமா? உனக்கு என்னடி ஆச்சு, நீ ஏன் அழுகுற? ஒண்ணும் இல்லடி. ஆ.
ஏ, ஒன்றும் இல்லை விடு தாரா, ஒன்றும் இல்லை, அழுகாத.
இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா, என்னாச்சு?
லைட்டாக கீழே விழுந்துட்டா, அவ்வளோதாண்டி, ஒன்றும் இல்லை.
கீழ விழுந்துட்டாள், ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போங்க.
இரு, ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருக்கு தாரா.
ஐயோ, கார் வெளியில தான் இருக்கு, சீக்கிரம் தூக்கிட்டு வாங்க, கார்லயே போயிடலாம்.
யாரு டிரைவ் பண்றது?
எனக்கு கார் ஓட்ட தெரியும், நீங்க வாங்க, நான் டிரைவ் பண்றேன். ஆ அம்மா ரொம்ப வலிக்குதுமா. அது எனக்கு மனசு ஒரு மாதிரி இருக்கு, வீட்டுக்கு போலாமா?
என்னாச்சு?
இல்ல, அது வீட்ல யாருக்காவது ஏதாவது ஆயிருக்குமோ?
என்ன உன் கற்பனை எங்கேயோ போயிட்டு இருக்கு. அதெல்லாம் ஒன்னும் இருக்காது.
இல்ல, அது எனக்கு மனசு ஒரு மாதிரி இருக்கு, வீட்டுக்கு போலாம், சீக்கிரம் போலாம்.
ஏ, அதெல்லாம் ஒன்னும் இல்ல, எதுவும் இருக்காது. யாருக்கு என்ன ஆக போகுது?
இல்ல, அது ஏதோ ஒரு மனசு ஒரு மாதிரி இருக்காது, நம்ம சீக்கிரம் போலாம் வாங்க.
சரி, உன் மனசு சொல்லுதுன்னு சீக்கிரம் போலாவா? எதுவும் ஆயிருக்காது, நீ வேணா பாரு.
இல்ல, அது நமக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாவது ஆனா ஒரு மாதிரி இருக்கலாம், அந்த மாதிரி இருக்காது.
ஏன் அழுகுற? அழுகாத.
இல்ல, அது மனசுல ஒரு மாதிரி இருக்கு, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் போலாம்.
சரி சரி போலாம், நீ முதல்ல அழுகாத.
இல்ல, அது என்னால முடியல, யாருக்கும் ஏதாவது ஆயிருக்குமோன்னு ஒரு மாதிரி பயமா இருக்காது. அது யாருக்கும் ஒண்ணும் ஆயிருக்க கூடாது ஆதி.
ஏ இல்ல, ஒன்னும் இல்ல, யாருக்கும் எதுவும் ஆயிருக்காது, அழுகாத.
வாங்க ஆதி, சீக்கிரம் போலாம்.
அதான் வீட்டுக்கு வந்துட்டோம்ல, எல்லாம் எங்கேயாவது வெளியில போயிருப்பாங்க, அழுகாத.
தாரா எங்க போயிட்ட? தாரா கௌசியோட வீட்ல தானே இருப்பாங்க, கௌசி எங்கேயும் வெளியில கூட்டிட்டு போக மாட்டாங்களே.
ஒன்னும் இல்லம்மா, அழுகாத. எங்கேயாச்சும் பக்கத்துல ஃப்ரீயா இருக்கும், நடந்து போயிருப்பாங்க.
இல்ல, அது எனக்கு ஒரு மாதிரி இருக்கா. காவியம்மா, ஆன்ட்டி உள்ளார தான் இருக்க, வாங்க.
என்னம்மா வீட்ல யாரையும் காணோம், இன்னும் யாரும் வரலையோடா?
என்ன ஆன்ட்டி, எல்லாம் வீட்ல தான் இருந்தாங்க, இப்போ எங்கேயாவது வெளியில போயிருப்பாங்க ஆன்ட்டி.
இல்லடா, கௌசி கீழே விழுந்துட்டா, நான் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனாங்களே.
என்ன ஆன்ட்டி சொல்றீங்க?
ஆண்டி என்னாச்சு ஆண்டி?
இதோ இங்கேதான்ப்பா வலிக்கு கீழே விழுந்துட்டாங்க, ரொம்ப வலிக்குதுன்னு சொன்னா அதனால தான் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிருக்காங்க.
எந்த ஹாஸ்பிட்டல் ஆன்ட்டி?
அது எனக்கு தெரியல, நான் ஃபோன் அடிச்சா எடுக்கவே இல்லை யாரும். வீட்ல யாருமே இல்லை. அப்புறம் நீங்க வரதை பார்த்து தான் வந்தாங்கன்னு நினைச்சேன்.
இல்ல ஆன்ட்டி, எங்களுக்கு தெரியாது, நாங்களே இப்பதான் வந்தோம்.
ஓ சரிடா, சரி ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா எனக்கு கூப்பிடுங்க.
ஆ சரி ஆன்ட்டி. அது நான் தான் சொன்னேன்ல, ஏதோ ஆயிருக்காதி.
சரி கவலைப்படாத, ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
எனக்கு பயமா இருக்காதி.
ஒன்னும் இல்லடா, ஹாஸ்பிட்டல் போயிருக்கலாம், ஒன்னும் இருக்காது அவளுக்கு.
சீக்கிரம் போலாம் ஆதி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்குற யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்ஸ்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு மோட்டிவேஷன் ஆகும்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. Bye bye, good night friends.
Good night.